ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? பாக்கியா வந்து 2 ரெஸ்டாரண்ட்டையும் திரும்ப வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆகாஷ் வந்து கலெக்டர் ஆகிட்டாங்க. அமிர்தா வந்து கர்ப்பமாக இருக்காங்க. இதை பற்றி விரிவாக பார்க்கலாமா? இனியா வந்து கோபிக்கிட்ட, என்னை மன்னிச்சிடுங்க டாடி, என்னால் தான் உங்களுக்கு இப்படியெல்லாம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. உனக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைம்மா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், என்னால் தான் உன்னோட வாழ்க்கையே இப்படி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே என்னால் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இனியாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் கழித்து காட்டுறாங்க. பாக்கியா வந்து அவருடைய 2 ரெஸ்டாரண்ட்டையும் திரும்ப பெற்றது போலவும் அதில் பூஜை ஏற்பாடுகள் செஞ்சு ஆட்களை வந்து வர வச்சு பூஜை பண்ணி வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இனியா பாக்கியா கிட்ட, இப்போது தான் அம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுமா அப்படின்னு வந்து நீ இழந்த 2 ரெஸ்டாரண்ட்டையும் மீட்டுட்ட அப்படின்னு சொல்லி இனியா சொல்லிகிட்டு இருக்காங்க. செல்வியும் சொல்கிறாங்க, இப்போ தான் உன்னை பார்க்கவே நிம்மதியாக இருக்குது அக்கா, பழைய பாக்கியாவை பார்த்த மாதிரியே இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் நீ ஓடிக்கிட்டே இருப்ப அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, எனக்கு ஓடிக்கிட்டே இருக்கிறதுல தான் சந்தோஷம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிவிட்டு, சரி மீட்டிங் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு மீட்டிங்கில் வந்து எல்லாத்துக்கிட்டேயும் பாக்கியா கேட்குறாங்க, என்னென்ன சமைக்கலாம், எப்படியெல்லாம் சமைக்கலாம் அப்படிங்கிற வந்து கேட்டுட்ருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அவங்க அவங்க ஒப்பீனியனை வந்து சொல்லிகிட்ருக்காங்க. அதையெல்லாம் இனியா பார்த்துட்டு பாக்கியாவே இனியா வந்து பார்த்துட்ருக்காங்க. என்னடி என்னாச்சு, என்னையவே இப்படி பார்க்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இனியாக்கிட்ட பாக்கியா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஒரு குடும்பத்தோட சப்போர்ட் இருந்தால் எவ்வளவு பிரச்சனை என்னாலும் சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க இனியா. நான் நித்திஷ் பிரச்சனை வரும்போது தான் அதை புரிஞ்சுக்கிட்டேன், ஆனால் ஒரு குடும்பமாக நான் உனக்கு எந்த சப்போர்ட்டும் பண்ணலம்மா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் இப்போ எதுக்குடி பேசிகிட்டு இருக்க, பழசெல்லாம் பேசாத, இனி என்ன நடக்க போகிறதோ அதை மட்டும் பார்த்து பேசு. நீ பிஸ்னஸை பார்க்குறதா இருந்தாலும் பார்த்துக்க, இல்லை உன் வேலையை பார்க்குறதா இருந்தாலும் பார்த்துக்க அப்படின்னு வந்து பாக்கியா சொல்கிறாங்க. சரிம்மா, இப்போதைக்கு என்னோடய வேலையை நான் பார்த்துட்டு உனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு வந்து இனியா சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, நான் ஒரு ஸ்வீட் செஞ்சு எடுத்துகிட்டு வர்றேன், அதை சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே போகிறாங்க பாக்கியா. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா கோபி, ஈஸ்வரி, எழிலு, இனியா எல்லாரும் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அமிர்தா கிட்ட இதுக்கப்புறம் சும்மா அங்கே இங்கேன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பாக்கியா வீட்டுக்கு வர்றாங்க.
அப்புறம் எழிலுக்கிட்டையும் அமிர்தாக்கிட்டையும் எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ தான்மா வந்தோம் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா பேசிகிட்டு இருக்கிறப்பே அமிர்தாவுக்கு வாமிட் வருது. அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழில் போகிறாங்க. அதுக்கு பாக்கியா சரி 3 மாதம் தானே ஆகுது அத்தை, அது வந்து அப்படி தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க பாக்கியா. ஈஸ்வரி சொல்கிறாங்க ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு எழில் சொல்கிறாங்க எந்த குழந்தை பிறந்தாதான் என்ன பாட்டி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஈஸ்வரி என்னோட கனவுல வந்து முருகன் வந்தார்ப்பா, அப்போ ஆம்பளை பிள்ளை தானே பிறக்கும் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறமா அப்போ பேசிகிட்டு இருக்கிறப்பயே அமிர்தாவுக்கு ரெஸ்ட் எடுத்துக்க சொல்ல கொஞ்சம் நேரம் உங்ககிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு நான் போகிறேன் அப்படின்னு வந்து அமிர்தா சொல்கிறாங்க. உடனே வாந்தி வர ஆரம்பிச்சிருது. ஓடி போய் அமிர்தா வாமிட் எடுக்கிறாங்க. அப்போ எழில் வந்துட்டு இதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறமா எல்லாரும் டைனிங் டேபிளில் உட்காந்துருக்காங்க. ஜெனி வந்து சமைச்சிட்ருக்காங்க. ஜெனி சமைக்கிறத பார்த்துட்டு எல்லாம் பயந்துக்கிட்டு உட்காந்துட்ருக்காங்க. ஜெனி வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்காக அமிர்தாட்ட கொடுக்குறாங்க. அதுக்கு ஈஸ்வரி சொல்கிறாங்க, அவள் கொஞ்ச நாளைக்கு வாழணுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு இல்லை பாட்டி நான் நல்லா தான் சமைப்பேன், இப்போ எல்லாம் கற்றுக்கிட்டேன் பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பாட்டி அதை அப்படின்னா நீங்களே டேஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரிகிட்ட கொடுக்குறாங்க. ஈஸ்வரி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சூப்பராக இருக்குது குழம்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா இனியாவும் என்கிட்ட கொடுங்கக்கா நானும் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இனியா. அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் பாக்கியா வந்து ஃபோன் பேசிக்கிட்டே வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ வந்து பாக்கியா வந்து ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வர்றாங்க. அப்புறமா எல்லாரும் இருந்துக்கிட்டு என்ன ஃபோனில் சந்தோஷமான விஷயம் அப்படின்னு வந்து எல்லாரும் கேட்குறாங்க. அப்போ பாக்கியா சொல்கிறாங்க, இது ஆகாஷ் வந்து சப் கலெக்டராக காஞ்சிபுரத்துக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆகிருக்கான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. என்ன இனியா ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கு முன்னாடியே தெரியுமா, ஆகாஷ் வந்து எனக்கு முன்னாடியே மெசேஜ் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து இனியா சொல்கிறாங்க. அதை அப்புறம் இனியா சொல்லிவிட்டு ரூம்குள்ளே போயிடுறாங்க. அப்புறமா ஈஸ்வரி சொல்கிறாங்க, நம்ம ஆகாஷ்க்கு இனியாவே கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா அப்படின்னு வந்து கேட்டுட்ருக்காங்க. பாக்கியா வந்து அதெல்லாம் சரிப்பட்டு வராதுதா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை வந்து இனியா மறைஞ்சு நின்று கேட்டுட்ருக்காங்க. ஏன் சரிப்பட்டு வராதுன்னு ஈஸ்வரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இப்போதைக்கு அவங்க ஃப்ரெண்டாக தான் பழகிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு அந்தந்த நேரத்தில் அவங்க வாழ்க்கை துணையை அவங்களே தேர்ந்தெடுத்துப்பாங்க. நம்ம வந்து இதில் குழப்பத்தை உண்டு பண்ண வேண்டாம் அப்படின்னு வந்து பாக்கியா சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் செல்வியும் ஆகாஷும் ஸ்வீட் எடுத்துக்கிட்டு பாக்கியா குடும்பத்துக்கு வர்றாங்க.
அப்புறமா செல்வியையும் ஆகாஷையும் பாக்கியா குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரையும் வரவேற்கிறாங்க. அப்புறமா ஆகாஷ்க்கு சப் கலெக்டரு காஞ்சிபுரத்தில் வேலை கிடச்சிருக்கா அப்படின்னு வந்து சொல்லி எல்லாத்துக்கும் ஸ்வீட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா இனியாவோட அப்பா வர்றாங்க, அவங்களுக்கும் ஸ்வீட் கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கா ஆகாஷ் உன்னை நினச்சா அப்படின்னு வந்து இனியாவோட அப்பா சொல்கிறாங்க. அப்புறமா சரி பாக்கியா இருந்துக்கிட்டு சரி வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட போகிறாங்க. அதை வந்து செல்வி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்படியாக இன்றைய எபிசோட்.